ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, யோசிக்க யோசிக்க எந்த விதமான யோசனைகளும் உங்களுடைய மனதுக்குள் வரவில்லையா? எப்ப பார்த்தாலும் அழுகையாகவே இருக்கிறதா? நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்ற வருத்தத்திலேயே இருக்கிறீர்களா? உங்களுக்கான வாக்குத்தான் இது. உங்களை தேடித்தான் வாராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு கணமும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு மாற்றங்களும் இல்லாதது போலவே அமைகிறது. எனக்கு தெரியும், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு பிடித்தது போல அமையவே இல்லை என்பது. தங்க பிள்ளைகளே, எனக்கு தெரியாதா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு வலி வேதனைகளோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்று? எனக்கு நன்றாக தெரிகிறது. கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான வலி வேதனைகளை நிச்சயமாக நான் மாற்றுவேன். எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும், ஒரு விஷயம் அல்ல, ரெண்டு விஷயம் அல்ல, நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். காலம் காலமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் நிறைய அற்புதத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்காக தயாராகவே இருங்கள். உங்களுடைய நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் உங்களை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கைவிடப் போவதும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தில் கூட உங்களை மனம் கசப்பாகும் அளவுக்கு எதுவும் நடத்தப் போவதும் இல்லை. வெறுப்புகளை சம்பாதிக்கிறேன், மற்றவர்கள் எனக்கு நேர் உண்மையாக இல்லை, மற்றவர்கள் எல்லா விஷயத்திலேயும் என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், எல்லா பொழுதுகளிலேயும் நான் நலமோடு வாழ வேண்டும் என்று இங்கு யாருமே நினைக்கவில்லை, எல்லா விஷயத்திலேயும் என்னை போட்டு பாடாகப்படுத்தி எடுக்கிறார்கள் என்பதே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக நீ என்னிடம் வைக்கிறாய். ஆம் தங்கப்பிள்ளையே, உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. உன்னை யாரும் எல்லா விஷயத்திலேயும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன்னை ஏன் மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று ஏன் நினைக்கிறாய்? உன்னை நான் புரிந்து கொள்கிறேன். உனக்கு தேவையான ஒவ்வொரு விதத்தையும் ஒவ்வொரு அற்புதத்தையும் நான் உனக்காக ஒவ்வொன்றையும் செய்து வைக்கிறேன். நீங்கள் எதற்கும் எந்த நொடிக்காகவும் கவலைப்பட வேண்டாமே. நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் நபர்களும் சரி, நிம்மதியாக வாழ்வதற்குத்தானே வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன். திரும்ப திரும்ப எல்லா விஷயத்தையும் போட்டு கவலை கொள்ளலாமா? கவலை கொள்ளாதீர்கள் கண்மணி. ஒரு நாள் அல்ல ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் மாறும். ஒரு நாள் அல்ல ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை விதமான சுபத்துவமான விஷயங்களும் அற்புதமாகவே நடக்கும். நீங்கள் சில இடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து ஒவ்வொரு பொழுதும் கவலைப்பட்டாலும் எனக்கு உடனடியாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று தோன்றும். அது என்ன தெரியுமா? இந்த நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறும், நீ கவலைப்படாதே என்று. ஆனால் நான் எவ்வளவுதான் சொன்னாலும் நீ எதையும் கேட்கப் போவது இல்லை. எல்லா விஷயத்திலேயும் பாரத்திலேயே வாழ்கிறாய், எல்லா விஷயத்திலேயும் கவலைகளிலேயே வாழ்கிறாய். அதனால் கவலைகளோடு இல்லாமல் அமைதி மற்றும் பொறுமையோடு இருப்பதற்கான வழிகளை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். ஏனென்றால் இங்கு நிறைய பேருக்கு நிறைய கவலைகளும் நிறைய நிறைய விரக்திகளும் இருக்கிறது, உங்களுக்கு மட்டும் அல்ல. அதனால் என்னுடைய நிலைமை இப்படி ஆகுமோ, என்னுடைய நிலைமை மாறாதோ என்றெல்லாம் எப்பொழுதும் நினைக்காதீர்கள் என் கண்மணி. யோசிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் நல்ல விஷயத்தை பற்றி யோசித்து ஒவ்வொரு விஷயத்திலேயும் அற்புதமான முடிவுகளை எடுங்கள். எல்லா காலத்திலேயும் உங்களுக்கு தேவையான விஷயத்தை பற்றி மட்டும் யோசியுங்கள். இவனுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் நடக்குமோ என்று நினைக்காதீர்கள். தவறாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதத்தையும் எந்த ஒரு பொழுதையும் உங்களுடைய வாழ்க்கையில் தவறாக எதையும் நடக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எதுவும் கெட்டதாகவே நடந்து கொண்டும் இருக்காது. நான் இருப்பேன் உங்கள் கூட, எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.